வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ பவித்ரா முடிச்சிட்டாங்கப்பா ப்ரோமோ த்ரீ அண்ட் ப்ரோமோ ஃபோர்ல. அப்படி என்னதான் பண்ணாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆமா, இந்த மற்ற கண்டஸ்டன்ஸ் எல்லாம் வெளியில போவாங்களா மாட்டாங்களா, போட்டியாளர்கள்லாம் வெளியேற வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. எப்படா கிளம்புவீங்க நீங்களாம், ஒரே தலைவலியா இருக்கு, கிளம்புங்கடா அப்படின்ற மாதிரிதான் எல்லா மக்களோட பார்வையும் அப்படிதான் இருக்கு. போய் தொலைங்கடா, ஒரே தலைவலியா இருக்கு அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு இல்லையா? Welcome Manikandan, welcome. ஏன்னா அப்படிதான் புலம்பு புலம்ப வச்சிருக்காங்க. ஏன்னா எவ்வளவு நேரம்டா நீங்களும் புலம்புவீங்க, ஆஹ் அந்த அந்த ஆறு பேரை அஞ்சு பேரை தனியா விடுங்கடா அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டியதா இருக்கு. ஐயோ, இதுக்கு தலைவலி தாங்கல. அந்த ரவா கிச்சடி என்ன, இந்த வாழைப்பழ பிரச்சனை வேற, பவித்ராவும் ராணுவுக்கும் பிரச்சனை. பவித்ரா ராணுவ பவித்ரா நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தானே பண்ணேன், டேய் சொன்னது ஒரு நாள் ரெண்டு நாள்ல முடிஞ்சு போச்சுடா, நீ வாரம் பூரா வருஷம் பூரா பண்ணிருந்தீடா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு அடி ஒரு அடி அடிச்சாங்க. அவன் வந்து நான் எல்லாரையும் எல்லாரும் தான் பண்ணேன், உன்னை மட்டுமா பண்ணேன், எல்லாரும் தான் பண்ணேன், டேய் நீ பண்ணது போதும் தாண்டா உன்னை அமுச்சு வச்சாங்க, திரும்பவும் ஆரம்பிச்சிட்டடா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த வாழைப்பழ சண்டை, ஐயோ அந்த பவித்ரா வந்து சமையக்கட்டை வந்து நான் துடைக்கிறேன் துடைக்கிறேன் துடைக்கிறேன்னு தொடச்சிக்கிட்டே இருக்கு, சமையல் பண்ணிட்டு இருக்கேன், அதெல்லாம் தூக்கி கீழே வச்சு தொடச்சிட்டு இருக்கு. ஏமா வேலை முடிஞ்ச அப்புறம் தான்மா துடைக்கணும், ஏமா அப்படி பண்ற? அதுக்கப்புறம் ஒரு வாழைப்பழ பிரச்சனை, ஒரு பதினஞ்சு இருபது வா ரெண்டு சீப் வாழைப்பழம் இருக்கு, மீதி எல்லாம் எங்கம்மா எடுத்துட்டு போய் நான் ஸ்டோர் ரூம்ல வச்சிட்டேன், யாராவது சாப்பிட்டோம் ஏன் வீணாக்குறீங்க அப்படி. ஏமா வாழைப்பழம் வந்தா ஒரு வாரம் வச்சுன்னு சாப்பிடலாமா, ஏமா அப்படி பண்ற? ஏ வீணா தாண்டா போகுது, இது வேற வாழைப்பழம்டா, அது வேற வாழைப்பழம்டா, என்னம்மா அது கவுண்டமணி செந்தில் கதையா இருக்கு, இப்படி பண்ணி தொலைக்கிறீங்களே நீங்க அப்படிங்கிற மாதிரி உம் ஒரு வழி பண்ணிட்டாங்க. சோ முடிச்சு விட்டாங்க பவித்ரா இன்னைக்கு ப்ரமோ த்ரீ அண்ட் ஃபோர்ல ஆஹ் அடிச்சு நெகட்டிவ் ஒரு அடி அடிச்சாங்களா, முடிஞ்சு போச்சு. இப்ப யாரதான் விட்டு வச்சிருக்கீங்க? ரயான் இருக்காரு, சௌந்தர்யா, அப்புறம் முத்து, இந்த மூணு பேர் தான் விட்டு வச்சிருக்காங்க. அப்ப நான் அவங்க என்ன டாப் த்ரீயா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. விஷால ப்ரமோ டூல ஒரே அடி அடிச்சு விட்டாங்க. இப்ப என்ன பண்றாங்க, ப்ரமோ த்ரீ அண்ட் ஃபோர் பவித்ராவை ஒரே அடி தான் அடிச்சு படுக்க வச்சுட்டாங்க மயிலாட். வேற என்ன பண்ண முடியும், இப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இதை பத்தி பேசுவோம், மக்களும் வந்து பேசுவாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அடிச்சு விடலாமா? எப்படி இருக்கீங்கப்பா எல்லாரும்? ஆஹ் என்ன சார் இப்போ ஜாக் பற்றி பேசலாமா? இது என்னங்க ஃபைனல் வீக்கா இல்ல ஜாக் வீக்கா? இந்த லெவல்ல ட்ரெண்ட் ஆகுறாங்க. அதாவதுங்க ஒரு இம்பாக்ட் அப்படின்னா அது ரெண்டு மூணு நாளைக்கு இருக்கும், நாளைக்கு வரைக்கும் இருக்கும், கவலைப்படாதீங்க. ஃபைனல் டே வந்து விஜய் சேதுபதி வந்து மாத்துவாரு, அது வரைக்கும் ஓடிட்டு இருக்கும்.
விஜய் சேதுபதி என்ன பண்ண போறாரு அப்படிங்கறத நம்ம சண்டே தான் பேசுவோம். ஏன்னா இன்னைக்கு நாளைக்கு யார் வெற்றியாளர், யார் பண்ண போறாங்க. இப்ப நான் இவரை பத்தி பேசிட்டேன், விஜய் அவர் பேர் என்ன, விஷாலை பத்தி பேசிட்டோம். இன்னைக்கு பவித்ரா, இப்ப பவித்ரா நைட்டு பேச முடியுமான்னு தெரியல. நாளைக்கு ரயானை பத்தி பேசுவோம். மத்தியானம் வந்து சௌந்தர்யா, நைட் வந்து நைட் இல்ல மூணு மணிக்கு மேல முத்துக்குமரன் அப்படின்னு பேசி முடிச்சு விட்டுறலாம். அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை விஜய் சேதுபதி என்ன பண்ண போறார், அதை பண்ண போறாரு, இவரை தூக்க போறாரு, அவங்கள தூக்க போறாருன்னு சொல்லி பேசி முடிச்சு விட்டுறலாம். விடுங்க, அவ்வளவுதானே, சிம்பிள் இல்லையா? நமக்கு பேச கத்தா கொடுக்கணும், மீன் குஞ்சுக்கு நீந்த கத்தா கொடுக்கணும். என்ன சதீஷ் சொல்றீங்க? ம் ஹாய் பாத்திமா, வாங்கம்மா. கோமா இருந்தீங்க பாத்திமா, சரியாயிட்டீங்க? நல்லா இருக்கு, நல்லா இருக்குமா. நீங்க எப்படி இருக்கீங்க பாத்திமா? ஏ சண்முகம், வாங்க சண்முகம். பதினேழு பேர் எப்பதான் போவாங்களோ தெரியல. ஏதோ கவுண்ட் பண்ணி வர வச்சிருக்கீங்களா சண்முகம்? எனக்கு தலைவலியா இருக்குங்க உண்மையிலேயே. போய் தொலைங்கடா, நான் வந்து ரவா லட்டை பண்றேன், அதை பண்றேன், ஏ வாழைப்பழத்தை காணோம், இதை காணோம். ஏமா நீங்களாம் எதுக்குமா வந்தீங்க இங்க? போங்க. அந்த ஆனந்தி வேற நடுவுல இவன் என்ன வாழைப்பழத்தெல்லாம் எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு இருக்கா, ஸ்டோர் ரூம்ல கொண்டு போய் வச்சுட்டாங்க பவித்ரா. அதை வந்து நோண்டிட்டு உட்காந்துருக்காங்க. அப்புறம் போய் எடுத்துட்டு வந்து எல்லாத்தையும் திருப்பி வெளில வச்சாங்க. இல்லடா வீணா போக கூடாது, இங்க யாரா இருக்கவங்க சாப்பிட்டுமே எடுத்து வச்சுட்டா அப்படின்னு பவித்ரா. சோ பவித்ராவை முடிச்சு விடுறீங்க, பிளான் பண்ணி அடிக்கிறீங்க, அவ்வளவுதானே? இல்ல சிம்பிளா இருக்கு. ம் பதினேழு பேரை கவுண்ட் வச்சு பண்ணி வச்சிருக்காரு சண்முகம். வாங்க தீனதயாளன், வாங்க உள்ள வாங்க. ஆமா பவித்ரா பத்தி பேசணும்னு சொன்னீங்க, நான் பவித்ராக்கு தனியா ஒரு போஸ்டே போட்டேன், வாங்க பேசுவோம். ஆனா தமிழ்ல முத்துக்குமரனும் சௌந்தர்யா தான் இருக்காங்க. நடுவுல இந்த சைட்ல சின்னதா போட்டிருப்பாங்க ராணவையும் அவங்களையும். எதுக்குன்னா சும்மாதான். மூணாவது இடத்துக்கு அந்த நாலாவது இடமா அஞ்சாவது இடத்துக்கு ஏன் அவ்வளவு அக்கப்போரு? இல்ல கரெக்டு தானே. அதே போல ஜாக்குலின் போனாங்க, போனதுக்கு அப்புறமா அவங்க ட்ரெண்ட் ஆகிட்டே இருக்காங்க, பேசிக்கிட்டே இருக்கோம். காரணம் என்னன்னா அவங்க ஏற்படுத்தின இம்பாக்ட், அந்த இம்பாக்ட் வந்து ரொம்ப நம்மளை வந்து சோதனை பண்ணியிருக்கு அப்படிங்கிறது தான். அந்த இம்பாக்டை கிரியேட் பண்ணி நம்மளெல்லாம் மறக்க விடாம இன்னமும் நம்ம ஜாக்குலினை பத்தி பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஜாக்குலின் அந்த அதாவது she deserve for it அப்படின்னு சொல்லுவேன் நான். பேச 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 அதாவது ஒரு பந்து அழுத்த அழுத்ததான் மேல வரும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த பொண்ணை அடி அடின்னு அடிச்சு வெளில அமிச்சாங்க. அது பிக் பாஸ் பண்ண ட்ராப்ல மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறத. சௌந்தர்யா தப்பிச்சிட்டாங்க, ஏன்னா பாதியில ஓடி வந்துட்டாங்க. ஜாக்குலின் போய் மாட்டிக்கிட்டாங்க அதுக்குள்ள அப்படின்னு தான். முத்துவை மாட்டி விட்டு இருந்தாங்கன்னா வேற மாதிரி இருந்தது. அவர் ஓடி வந்துட்டு இருப்பாரு என்ன கேட்டா. ஆனா முத்து போற மாதிரி தான் மூணு பெட்டி வச்சிருப்பாங்க, ஒரு பெட்டி வச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த மூணு பெட்டி எடுத்து திறந்து பார்த்து எடுத்துட்டு வர்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும். அதை பண்ணிருப்பாங்க என்ன கேட்டீங்கன்னா. ரயன் தேர்டு பொசிஷன் வந்தால்தான் ஜாக்கு ஜஸ்டிஸ் கிடைக்கும். கண்டிப்பா கண்டிப்பா விக்கி. Welcome Satish Nandini, வாங்க.
ஆமா, டாப் ரயான் டாப் த்ரீ அதுதான் மாகாபா கொடுத்த க்ளூ. பாக்கெட் மைக். ஆமா ஆமா, நல்லா இருந்தது நல்லா இருந்தது நல்லா இருந்தது. ஸோ பார்க்குறவா எல்லாரும் லைக்கை போட்டு தெரிக்க விடுங்க, அப்பதான் வந்து சூப்பரா இருக்கும். ஆமா, எல்லாருக்கும் ரெக்கமெண்டேஷன் போகும். நூற்றம்பது பேர் பார்க்குறேன், அடிச்சு விடுங்க அடிச்சு விடுங்க, லைக்கை போட்டு தள்ளுங்க. ஆமா கண்டிப்பா. Welcome back, welcome Lakshmanan, எப்படி இருக்கீங்க? Yes open Raj. Aish and Aish dad saying don't worry guys, by March end all ex contestants will go outside. அதுக்குள்ளேவா? அதுக்குள்ள பிளான் பண்ணிட்டாங்களா? ம், இன்னும் வெளியிலே வரல, அதுக்குள்ள மார்ச் மாசம் போறாங்கன்னு போயிடுங்களா? சரி, நம்மளும் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்போ. ம் எஸ் முத்துலட்சுமி, ப்ரொமோ ஃபோர் ஒன்றும் இல்லை சார், எம்எம்ஜி லைவ்லயே வந்தாச்சு, கண்டென்ட் இல்லை சார். ஆமாம்மா, ப்ரொமோ ஃபோர் எதுக்கு போட்டாங்கன்னா வாழைப்பழம் வாழைப்பழம் அதுதான். ஒரு ரெண்டு வாழைப்பழம்ன்ற மாதிரி இது என்ன வாழைப்பழம் அது என்ன வாழைப்பழம் ஒரே அடி அடிச்சிட்டாங்க. என்ன பண்றது? ஏமா நான் ஒரு நாளைக்கு எட்டு வாழைப்பழம் சாப்பிடுவோமா, அது போக மீதி ஒருத்தருக்கும் ஒன்று இருக்கு, ஒன்று ரெண்டு கூட கிடைக்காதுமா, ஏமா கொண்டு போய் உள்ள வச்ச அப்படின்னு எல்லாத்தையும் திருப்பி கொண்டு வந்து இங்க வச்சிருக்காங்க. நாளைக்கு வரைக்கும் இருக்கணும், அப்புறம் அதுக்குள்ள காலி ஆயிடும்ல. நாளைக்கு Finale shoot or Sunday shoot? Sunday ஷூட்டுங்க, Sunday ஷூட்டுங்க. நாளைக்கு வந்து எல்லாரோட இண்டிவிஜுவல் வீடியோ பிக் பாஸ் பேசுவார், அவங்களோட பிக் பாஸ் பேசுவார். அஞ்சு பேருக்கும் ஒரே ஒரே நாள்ல பண்ணிடுவாங்க போட்டிருக்கு. ஏன்னா முன்னெல்லாம் வந்து வெள்ளிக்கிழமை மூணு, வியாழக்கிழமை மூணுன்னு பண்ணுவாங்க, ஆறு பேர் இருப்பாங்க. இப்போ அதுக்கு இல்லை, எல்லாரும் போயிட்டாங்க, அஞ்சு பேர் தானே இருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து அவங்களோட போட்டோ மெமரிஸ் போடு போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ப்ரொமோ ஒன்ல வந்துச்சு இல்லை, அந்த போட்டோ மெமரி இன்னும் ஆரம்பிக்கல, ஏழு மணிக்கு மேல ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, சவுண்ட் ஒரு பெட்டி இருந்தா எடுத்திருப்பாங்களா? கண்டிப்பா கிடையாது, கண்டிப்பா இல்லை. பெட்டி மறுபடியும் விளையாட சொல்றீங்களா? இல்ல இல்ல, மறுபடியும் போனா திட்டுவீங்கன்னு தெரியும். எஸ் நந்தன், விஜேஎஸ் ஜாக்கை பற்றி பேசும்போது ஆடியன்ஸ் எழுந்து நின்று கை தட்டுவார்கள். கண்டிப்பா இருக்குங்க, அது பெருமைப்பட வேண்டிய விஷயம் தானே, பெருமைப்பட வேண்டிய விஷயம் தான். கண்டிப்பா நடக்குங்க, கண்டிப்பா நடக்கும். Don't worry, don't worry always. கண்டிப்பா நடக்கும், கண்டிப்பா நடக்கும். B B bad boss Jack planned evict. B B கொண்டு பேட் பாஸா ஜாக் பிளான்ட் எவிக்ட். அப்படி அதாவதுங்க, இது வந்து நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது தான், எங்க ட்ராப் இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறது தான். அழகா ரயான் சொன்னாரு, எங்க நாற்பது செகண்ட் வருதுமா கால்குலேட் பண்ணி பார்த்தா சும்மா இல்ல, மூணு பெட்டி வேற வைக்கிறாங்க, ஒரு பெட்டி தான் அவங்களுக்கு, சாரி ஒரு பெட்டி தான் வச்சாங்க. நீ வந்து ஓடுறதுக்கு அந்த பெட்டி எடுக்கிறது ரெண்டு செகண்ட் எல்லாம் கால்குலேட் பண்ணா நாற்பது செகண்ட் வருதுன்னா முப்பத்தேழு செகண்ட்ல முடிச்சிச்சு அந்த பொண்ணு. இருந்தாலுமே அது முடியல தானே. ம், அதனால கண்டிப்பா அது நல்லதுதான். அர்ணவ், ஜெஃப் அண்ட் சத்யா, சத்யாவை சொன்னது தப்புன்னு கோவப்பட்டேன் அவரு மேல, ஆனா தப்பு பெரிய தப்புன்னு நேத்து ஜாக்கை வீக்கு அனுப்ப கண்டிப்பாங்க ஜெஃப்ரி சத்யா வந்து மோஸ்ட் ஒர்ஸ்ட் கேரக்டருங்க. மோஸ்ட் ஒர்ஸ்ட் கேரக்டர்ஸ். எனக்கு பிடிக்கவே இல்லை. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் அதை. ஏங்க சட்டையை கட்டி ஒருத்தன் சுத்துறான் அப்படின்னா நீங்க என்ன ரவுடியாடா? நீங்க உள்ள ரவுடியா நீங்க ரெண்டு பேரும்? நான் கேட்கிறேன். ஏ சட்டையை பட்டன் போடு பட்டன் போடு, சாரி சார் சாரி பிரதர் அப்படின்னா நீ அப்படிதான் கேவலமா நடந்துக்கிறீங்க நீங்க ரெண்டு பேரும். ஒரு சட்டையை ஒழுங்கா போட தெரியல, நீங்க எல்லாம் வந்து பேசுறீங்க நீங்க. அதுல பெரிய ரவுடி ஈசன் நினைப்பா அவருக்கு. இவர் விக்கி விக்கின்றான் பேர் ஜெஃப்ரிக்கு. நான் வெள்ளைக்கு பார்த்தா நான் கண்டிப்பா கேட்பேன், முதல்ல டீசெண்டா பழங்கடா மக்கள் கிட்ட அப்படின்னு சொல்லுவேன். நான் நான் என்னோட ஷர்ட் பாத்தீங்கன்னா ஷர்ட் நான் இது வரைக்கும் பட்டன் போட்டிருப்பேன், எப்பவுமே மடிச்சு விட மாட்டேன். நான் லுங்கியை வந்து மடிச்சு கட்டி ரோட்ல நடக்கவே மாட்டேன். எங்க வீட்டுல கூட ஒன்ஸ் டாய்லெட் போகும்போது மட்டும்தான், மற்றபடி பாத்தீங்கன்னா ஃபுல்லா நான் லுங்கியை தொங்க விட்டு தான் நடந்துட்டு இருப்பேன். ஏன்னா அது it's not right actually. அது வந்து நம்ம நம்மளே குறைச்சிக்கிற மாதிரி ஆயிடும். நான் லுங்கி போட்டு நடந்துட்டு வெளில போக மாட்டேன்னு வச்சுங்க மோஸ்ட்லி. அப்படி போனாலுமே லுங்கி வந்து நான் மடிச்சு கட்டிட்டு போனதே கிடையாது. லுங்கியோ வேட்டியோ எதுவா இருந்தாலும் சரி, நம்ம வந்து அந்த ரெஸ்பெக்ட் ஆஃப் the people, நம்ம எதிர பாக்குறவங்க சங்கடப்படுத்தக்கூடாது. அதுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். என்ன மாதிரியான கேரக்டர்ஸ் நீங்கெல்லாம்? ஜாக் இல்லைன்னா பிக் பாஸ் ரொம்ப கஷ்டம் கஷ்டமா இருக்கா? ஓகே ஓகே கமல். ஆமா, அதாவது ஜாக்குலின் வந்து சௌந்தர்யா ரசிகர்களுக்கும் பிடிக்கும். ஏய் வந்துட்டாங்கப்பா, உள்ள கூப்பிட்டாங்கப்பா. சௌந்தர்யா வந்துட்டாங்க, தெரிஞ்சுதான் லைவ் போட்டிருக்க மாட்டேன்.
என் வீடியோ இருக்காதா?
என்ன வீடியோ?
பயண வீடியோ,
என்னோட ஏவி, என்னோட பயணம் வீடியோ.
என்னுடைய ஏவி பயண வீடியோ.
என்ன பண்ணீங்க அப்படி கேட்பீங்களா?
ஏதாவது பண்ணீங்களா?
பிக் பாஸே கேள்வி கேட்கிற ஒரே ஆள் சௌந்தர்யா தான்.
நிறைய பண்ணேன் பிக் பாஸ். நீங்க தான் காட்டணும் நான் என்ன பண்ணிருக்கேன், நானே பார்க்க விரும்புறேன்.
ம் ஓகே எஸ் விக்னேஷ் வாங்க, உள்ள வாங்க உள்ள வாங்க, ஆட் பண்றேன்.
எங்க கொஞ்சம் சொல்லுங்க அந்த நிறைய பண்ணதுல.
ஐயோ, நிறைய கோவப்பட்டிருக்கேன், நிறைய அழுதுருக்கேன், நிறைய சிரிச்சிருக்கேன்.
நிறைய என்டர்டெயின் பண்ணிருக்கேன்.
அப்புறம் என்ன பண்ணிருக்கேன், நிறைய பேசியிருக்கேன். ஆஹ் நிறைய பேசல.
வித்தவுட் ஜாக் லைவ் போரிங். ஆமா, Muthu fifty percent, Sound twenty, Vishal thirteen, Jack ten, Pavi eight, Ryan செவனா?
அப்புறம் நிறைய மூஞ்சி கா காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன்.
அப்படியா இருக்கு?
அப்புறம் நிறைய கேம் விளையாடிருக்கேன்.
இல்ல ஜாக்குலினுக்கு ஓட்டே இல்லை. ஜோ ஜாக்குலின் ஓட் கவுண்ட் பண்ணக்கூடாது.
அப்புறம் நிறைய டான்ஸ் ஆடிருக்கேன், நிறைய பாட்டு பாடியிருக்கேன்.
நிறைய எல்லாத்தையும் சொல்றாங்க இப்போ.
சரி,
கலக்கரையில் போங்க.
இவ்வளவு நிறைய பண்ணிருக்கீங்கன்னா ஏதாவது இருக்கும்,
பயண வீடியோக்கு வெயிட் பண்றாங்க.
பாப்போமா?
ஆஹ் பார்க்கலாம்.
அதாவது சவுண்டு சௌந்தர்யாவுக்கும் பிக் பாஸ்க்கு நடுவுல ஒரு ஓ போட்டாங்க பயண வீடியோ.
இதோ இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டில் உங்கள் பயணத்தின் ஒரு சிறு தொகுப்பு.
ஃபர்ஸ்ட் சௌந்தர்யாவுக்கு தான் வீடியோ போட்டிருக்காங்க.
செமையா இருக்கு, செமையா இருக்கு. நான் லைவே போட்டிருக்க மாட்டேன், பார்த்துருப்பேனே. ஓகே கைஸ், நான் வந்து சௌந்தர்யாவோட வீடியோ பார்க்கலான்னு இருக்கேன்.
ஹாய், என்னோட பேர் சௌந்தரா நஞ்சுண்டன்.
வாங்க சௌந்தர்யா, வாங்க.
ஸோ சின்ன வயசுலேருந்தே எனக்கு என்னோட வாய்ஸ்னால் அவ்வளோ இன்செக்யூரிட்டியாக இருக்கும்.
குரல் இல்லைம்மா ஸ்வீட்னஸ் இருக்குது, குணத்துல தான் இருக்குது. ஒரு ஸ்வீட்டாக தான் இருக்குது.
சார் அஃபிஷியல் ஓட்டிங்ல சில பேர் சவுண்டு செகண்ட் என்ன சொல்றாங்க, சில பேர் தேர்ட். இல்ல இல்லைங்க, செகண்ட் தான் அவங்க, செகண்ட் தான் அவங்க. Don't worry, don't worry, be happy always.
Soundarya, இந்த வீட்ல வந்து ஆண்கள் அணி பெண்கள் அணி ரெண்டு அணி இருக்கும்.
அவங்க பாவம் அந்த வீடியோ பார்க்கலாம்னு நினைச்சேன். சரி ஓகே, நம்ம கமெண்ட்டை முடிச்சுட்டு போயிடலாம். Without Jack B B live boring. ஆமா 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 ஆமா. ஓகே சரி, நான் ஒன்று செய்கிறேன், இதை பார்த்துட்டு ஏழரை மணிக்கு லைவ் வரேன். ஏன்னா அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாச்சு. நான் லைவ்ல போயிட்டு அது மிஸ் ஆகாது, மிஸ் ஆகும். அது பார்த்துட்டு வரலாம். சார் சவுண்டு ஃபர்ஸ்டா, ஃபர்ஸ்ட் ஏவியா? ஆமா ஆமா, ஃபர்ஸ்ட் போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஏ welcome welcome Sriram, வாங்க வாங்க வாங்க, welcome. Okay guys, நான் வந்து சௌந்தர்யாவோட வீடியோ பார்ப்போம். செமையா போயிட்டு இருக்கு, செமையா. எப்படி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸாவது இருக்கும், அதை பார்த்துட்டு வருவோம்.
யாரும்மா நீங்க, எங்க இருந்து வந்தீங்க?
செமையா போயிட்டு இருக்காங்க. ஜாக் இல்லாம ஷோ பார்க்க பிடிக்கலையா? ஓகே, இப்ப எல்லாம் நல்லா தாங்க போயிட்டு இருக்கு. செகண்ட் விஷால்னு சொல்றாங்களா? தப்புங்க, அது இல்ல கோபி, இல்ல கோபி, செகண்ட் விஷால் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. நான் தான் சேலஞ்சே பண்றேன்னு. வாங்க சேலஞ்ச் பண்ணுவோம் வாங்க, don't worry. Soundarya தான் செகண்ட். அதாவது இந்த மாதிரி முட்டாள்தனமா யாராவது போட்டிருந்தாங்கன்னா யாரும் நம்பாதீங்க. Soundarya second only. சரி ஓகே, நம்ம லைவை கட் பண்ணிட்டு நான் பார்த்துட்டு வரேன். நம்ம ஏழரை மணிக்கு பார்க்கலாம். Thank you guys, thank you all, bye.